அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் வணக்கம். அரசியலில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பெரிதளவில் எழுச்சி பெறவில்லை என்றாலும் நம் சமுதாயத்தின் வாக்கு என்பது தென் தமிழகத்தில் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த தமிழகத்திலும் மிகப்பெரிய வாக்கு வங்கியாக உள்ளது. நம் சமுதாய வாக்குகளை பெறுவதற்காக தொடர்ந்து அரசியல் கட்சிகள் பலவித போலியான வாக்குறுதிகளையும் நம்மை அரசியல் எழுச்சி பெறவிட்டாலும் இந்த மக்கள் அரசியல் எழுச்சி பெற்றுவிட்டால் ஆட்சியிலும் பங்கு கேட்பார்கள் என்பதற்காக மாபெரும் மக்கள் தொகை கொண்ட இந்த சமுதாயத்தை இதே நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகள் தொடர்ந்து அதற்கான வேலையை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட சமூகங்களில் முதல் மூன்று இடத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பங்கு பெறும். அப்படி மாபெரும் மக்கள் தொகை கொண்ட ஒரு சமூகம் தன் அரசியல் பலத்தை அறிந்து கொள்ளாமல் இருக்கிறது. அதன் விளைவாக இன்றும் இந்த மக்களை வெறும் வாக்கு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்தி வருகிறார்கள். அப்படி ஒரு நிகழ்வை பற்றி தான் இன்று பேச வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இந்த முட்டா ஜனங்க கலாம் வந்தா மாறிடும், கெஜ்ரிவால் வந்தா மாறிடும், வந்தா மாறிடும் நம்பிக்கையில வாழ்க்கையை ஓட்டிட்டு இருப்பாங்க. யார் வந்தாலும் நாம மாறினா தான் எல்லாமே மாறணும்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும்.
சில தினங்களுக்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டும் போது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் மனு தாக்கல் செய்யும் போது அவரை மனு தாக்கல் செய்ய விடாமல் தடுத்தார்கள். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த அனைத்து தலைவர்களும் அங்கே இருந்தார்கள். ஒருவர் கூட தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த அவரை வேட்புமனு தாக்கல் செய்யட்டும் என்று கூறவில்லை. அதை பார்க்கும் பொழுதே நமக்கு தெரிகிறது, பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை வெறும் ஓட்டு வங்கிகளாக மட்டுமே பார்க்கிறார்கள் என்று. அதைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த மாநிலத் தலைவராக பதவி ஏற்றுள்ள நயினார் நாகேந்திரன் அவர்கள் வெட்டும் பெருமாள் பாண்டியன் வழிவந்த சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களின் பிறந்த நாள் அன்று ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். அதில் தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயர் மாற்றம் பாரதிய ஜனதா கட்சியால் வழங்கப்பட்டது என்றும் பட்டியல் வெளியேற்றம் இந்த மக்கள் நீண்ட நாள் கோரிக்கை உள்ளது, நான் சட்டமன்றத்தில் அதற்கான கோரிக்கையை முன்வைத்தேன் என்றும் கூறினார்.
காலாடி, பன்னாடி, குடும்பன் எல்லா ஏழு இனங்களை ஒன்றாக சேர்த்து தேவேந்திரகுல வேளாண்மை பட்டியலை தந்ததே பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இந்த நேரத்தில் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சட்டமன்றத்தில் கூட பேச, இதுவரையிலும் சட்டமன்ற வரலாற்றில் யாருமே இது மாதிரி பேசியது கிடையாது. நான் பேசியது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். அது இருப்ப பதிவு எடுத்து நிறைய போடுங்க, இப்ப இன்னும் நிறைய போடணும். நான் நிறைய டிவியில நிறைய திரும்ப திரும்ப பொன்முடி விஷயத்தை போட சொல்றோம்ல, அது மாதிரி இந்த விஷயத்தையும் ஏன் போட சொல்லணும் அப்படின்னா மக்கள் நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கேன். எங்கள் பகுதியில் பெரும்பான்மை சமுதாயமாக வாழ்கின்ற தேவேந்திர மக்களை மக்களை பட்டியல் மாற்றம் வெளியே வர வேண்டும் என்று பட்டியல் மாற்றம் வெளியே வர வேண்டும் கேட்டு பட்டி வெளியே வர வேண்டும் என்று நான் பட்டிமன்றத்தை நான் பதிவு செய்திருக்கிறேன். இதுவரையிலும் யாரும் அந்த மாதிரி பேசினது கிடையாது. நான் சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது அதிலே என்னன்னா நிறைய நான் ஓப்பனா சொல்லணும்னா
நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூறியது அனைத்தும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அதே நேரத்தில் சில கேள்விகளும் நமக்கு எழுகின்றன. இந்த நேரத்தில் அவர் கூறியதை நன்கு கேட்க வேண்டும்.
பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது
நயினார் நாகேந்திரன் என்ன கூறுகிறார் என்றால், தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றால் பட்டியல் வெளியேற்றம் தருகிறோம் என்று கூறுகிறார். இப்பொழுது நம்முடைய கேள்வி என்னன்னா, மத்தியில் ஆள்வது யார்? உங்களுடைய ஆட்சிதான். நீங்கள் நினைத்தால் பட்டியல் வெளியேற்றம் இப்பொழுதே தரலாம். மத்திய அரசாங்கமாக இருந்து கொண்டு உங்களால் பட்டியல் வெளியேற்றம் தர முடியவில்லை என்றால் மாநிலத்தை கைப்பற்றிய பின்பு சட்டமன்றத்தில் எப்படி எங்களை பட்டியலில் இருந்து நீக்குவீர்கள்? வெற்றி பெற்ற பிறகு இந்த மக்கள் உங்களுக்கு எதற்கு? நாடாளுமன்றத்திலே உங்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. சட்டமன்றத்தில் நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? அப்போ இறுதி வரையிலும் இந்த மக்களை பட்டியல் வெளியேற்றத்தை வைத்து அரசியல் மட்டுமே செய்ய வேண்டும். இந்த மக்களை வெறும் ஓட்டு வங்கிகளாக மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் உங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியின் இருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் இல்லாவிட்டால் பாரதிய ஜனதா கட்சியால் தமிழ்நாட்டில் கால் ஊன்ற முடிந்திருக்குமா? அதற்கு ஒரு உதாரணம், நயினார் நாகேந்திரன் வெற்றி பெற்றதற்கு காரணமே இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் வாக்குதான். இதே அவரால் மறுக்க இயலுமா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியால் மறுக்க இயலுமா? பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் இப்படி ஒரு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்றால் அதற்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் மிகவும் உறுதுணையாக இருந்தது. காரணமாகத்தான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளது. டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களைத் தொடர்ந்து தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தில் உள்ள அனைத்து தலைவர்களும் பெயர் மாற்ற வேண்டும் என்று போராடியதன் விளைவாக பாரதிய ஜனதா கட்சி தேவேந்திர குல வேளாளர் என்று பெயர் மாற்றம் அளித்தது. பாரதிய ஜனதா கட்சியின் மீது என்றும் மரியாதை இருக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசும் பொழுது பட்டியல் வெளியேற்றத்திற்காக நான் சட்டசபையில் பேசினேன் என்று கூறினார். இங்கேதான் நமக்கான கேள்வி வருகிறது.
பட்டியல் வெளியேற்றத்திற்காக நீங்கள் பேச வேண்டிய இடம் சட்டசபை அல்ல, உங்கள் கட்சி தலைமை இடத்தில்தான் பட்டியல் வெளியேற்றம் குறித்து பேச வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி இன்று நினைத்தால் நாளை பட்டியல் வெளியேற்றும் இந்த மக்களுக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் பட்டியல் வெளியேற்றத்திற்காக சட்டசபையில் பேசினேன் என்று கூறுவதும் யாரை ஏமாற்றுவதற்காக? மத்தியில் ஆளக்கூடிய உங்களால் பட்டியல் மாற்றத்தை அளிக்க முடியவில்லை அல்லது பட்டியல் வெளியேற்றத்தை கொடுப்பதற்கு மனமில்லை. ஆனால் நீங்கள் சட்டமன்றத்தில் பேசி பட்டியல் வெளியேற்றத்தை வாங்கித் தரப்போகிறீர்களா? மக்கள் அரசியல் புரிதல் இல்லாதவர்கள் என்றும் நாம் அந்த மக்களை புகழ்ச்சியாக பேசினால் போதும், அந்த மக்கள் நம்மை தூக்கி வைத்து கொண்டாடுவார்கள் என்றும் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அரசியல் புரிதலை உணரக்கூடிய சமுதாயமாக வளர்ந்து கொண்டிருப்பதை நீங்கள் மறக்காமல் இருக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்தை வைத்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்போது மத்தியில் ஆட்சி செய்து கொண்டிருக்கும் உங்களால் பட்டியல் வெளியேற்றம் தர முடியவில்லை என்றால் சட்டமன்றத்தில் பட்டியல் வெளியேற்றத்தை வாங்கி தரப்போகிறீர்களா? இது யாரை ஏமாற்றுவதற்காக? நீங்கள் விளம்பரம் செய்வதற்கும் நீங்கள் ஓட்டு வாங்குவதற்கும் எங்களுடைய கோரிக்கையை கொச்சைப்படுத்த வேண்டாம். பட்டியல் வெளியேற்றும் என்பதே என் இனத்தின் விடுதலை. அது ஒன்று மட்டுமே இந்த மக்களுக்கானது விடுதலையை பெற்றுத்தரும். தொடர்ந்து இந்த மக்கள் மீது நடத்தப்படும் வன்முறைகளுக்கும் அது ஒன்றே தீர்வாக இருக்கும். அரசு துறைகளில் இருந்து மட்டுமல்லாமல் அனைத்து துறைகளிலும் இந்த மக்கள் வேலைக்கு செல்ல வேண்டும் என்றால் அதற்கு இந்த பட்டியலில் இருந்து வெளியேறினால் மட்டுமே நடக்கும். இந்த மக்கள் அடுத்த தலைமுறை இந்த மண்ணின் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் அதற்கு பட்டியல் வெளியேற்றம் வேண்டும். தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களின் மாபெரும் வரலாறு வெளியே வர வேண்டும் என்றாலும் அதற்கு பட்டியல் வெளியேற்ற வேண்டும். ஆகவே பாரதிய ஜனதா கட்சி இந்த மக்களுக்கு நாங்க நல்லது செய்கிறோம் என்ற விளம்பரம் செய்வதை விட்டுவிட்டு உண்மையில் இந்த மக்களுக்கு நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் இந்த மக்களின் ஐம்பது ஆண்டுகால கோரிக்கையாக இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை தாருங்கள். நாகேந்திரன் அவர்களை இனியும் நான் சட்டமன்றத்தில் பேசினேன், அங்கே பேசினேன், இங்கே பேசினேன் என்றாலும் கூற வேண்டாம். நீங்கள் பேசக்கூடிய இடம் உங்களுடைய தலைமை இடத்தில்தான். அதனால் வெறும் விளம்பரம் செய்வதை விட்டுவிட்டு உண்மையில் இந்த மக்களுக்கு எது தேவையோ, இந்த மக்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறதோ அதை நிறைவேற்ற பாருங்கள். அப்படி நீங்கள் நிறைவேற்றத் தவறிவிட்டால் வரும் தேர்தலில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களும் உங்களை எதிர்ப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊன்ற வேண்டும் என்றால் அதற்கு தேவேந்திரகுலார் சமுதாயம் முக்கியம் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அதனால் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கக்கூடிய பட்டியல் வெளியேற்றத்தை நிறைவேற்றுங்கள்.
நாளை மீண்டும் தமிழ்நாட்டில் பட்டியல் வெளியேற்றத்திற்கான போராட்டம் உருவாகும். முன்பு இருந்ததை விட பட்டியல் வெளியேற்றத்திற்கான போராட்டத்தை நாம் வலுவாக கட்டமைக்க வேண்டும். எந்த தலைவர் பட்டியல் வெளியேற்றத்தை முன்னெடுத்தாலும் அவர்களுடன் போராட்டங்களில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் பட்டியலில் வெளியேற்றும் நமக்கானது அல்ல. அடுத்த தலைமுறை இந்த மண்ணில் நிம்மதியாக வாழ்வதற்காக என்பதை மட்டும் ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த உறவுகளும் மறக்காமல் இருக்க வேண்டும்.
யாரு எப்படியாவது பொழைச்சு கிடந்தா போதும் நம்ம எல்லார்கிட்டயும் இருக்குது பாரு இந்த நினைப்பு. அந்த நினைப்பை கைப்படியா புடிச்சுதான் பூரா பயிலும் எல்லா பாறாங்களையும் தூக்கி நம்ம தலையில வைக்கானுவ.
அதுக்குன்னு கொஞ்சம் பொறுமையா சொல்லக்கூடாதா?
சொல்ல கூடாதியா? உனக்கு என்ன, நீ இங்கேயே உருட்டு புரட்டு வாழ்ந்து முடிச்சிட்ட. நாங்க இப்பதான் ஆரம்பிக்கோம். பாத்துக்க, போகும்போது எவனாவது குறுக்க வந்தா அடிதான்.